எல்லாருக்கும் காலை வணக்கம். கடந்த 20-30 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்திய இளைஞர்களும் இளம்பெண்களும் ஒரு மகத்தான சாதனையை பண்ணியிருக்காங்க. 90கள் வரைக்கும் மேற்கத்திய நாடுகளில் நம்மளுடைய இமேஜ் வந்து ஒரு இந்தியா ஒரு அன்டெவலப்டு, ஒரு பேக்வேர்ட் கண்ட்ரின்னு இருந்தது. இன்றைக்கி அந்த இமேஜ் அப்படி கிடையாதுங்க. இந்தியா ஒரு ஐடி பவர் ஹவுஸ் அப்படின்னு உலகம் ஃபுல்லாக வந்து ரெகனைஸ் பண்ணுறாங்க. இதுக்கு முழு முதற் காரணம் இளைஞர்கள், இளம்பெண்கள் தான். அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது அந்த ஒரு துறையில் பார்த்தீங்கன்னா இந்தியாவை வந்து ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. ஏன் நம்ம இந்த இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் வந்துட்டு நம்ம நாட்டை நிர்வகிக்கக்கூடிய ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, சட்டமன்றம், பாராளுமன்றம் இப்படி எல்லா இடத்துலையும் 50% பதவிகளை வந்து ஒதுக்கக்கூடாது? நீங்கள் கேட்கலாம், இந்திய இளைஞர்களுக்கு வந்து நீங்கள் நிர்வாகத்திறமை இருக்காது அப்படின்ட்டு. உலகத்திலேயே ரெண்டு பெரிய கம்பெனிகள் கூகுள், மைக்ரோசாஃப்ட், அதை நிர்வகிக்கிறது வந்து ரெண்டு இந்திய இளைஞர்கள் தான். இதை நாம் மறக்க வேண்டாம். ஸோ இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, அப்புறம் பாருங்கள் இந்தியா எங்கே போக போகுதுன்னு.